Cinefield.com. Entertainment is what we do. What we do. What.
எந்த துறையா இருந்தாலும் கடுமையா உழைச்சா வெற்றி தாங்க. அது போல சினிமாவிலும் மக்கள் செல்வாக்கு அதிகம் இருக்க பிரபலங்களை நம்ம விரல் விட்டு எண்ணிடலாம். ரஜினிகாந்த், கமல்ஹாசனுக்கு அடுத்தபடியா இருக்குது நடிகர் Ajith kumar தான். ஆனா இவர் தனக்கு தானா எந்த ஒரு விளம்பரத்தையும் தேடுறதில்ல. இவர் மீது தீவிரமா இருக்க ரசிகர்கள் இவர் மட்டும் இல்ல, இவர் குடும்பத்துல இருக்கவங்களுக்கும் விழா கொண்டாடுறாங்க. இப்படி இருக்க அஜித்துக்கு யாரையும் அழ வச்சு பழக்கம் இல்லையா. ஆனா வேதாளம் படப்பிடிப்பின் போது அவர் சொன்னதை கேட்டு ஒரு நாள் முழுக்க கதறி கவலைப்பட்டவர் யார் தெரியுமா? நகைச்சுவை நடிகர் Mottai Rajendran. வேதாளம் படத்துல தன்னோட ஒரு காட்சியில நடிச்ச அந்த காமெடி நடிகர் கிட்ட, உங்களுக்கு நடிக்கவே தெரியல, நடிப்பு வரல, நாளைக்கு ஒழுங்கா நடிங்க, இப்ப கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்ல போயிட்டாராம் அஜித். அங்கேயே ரொம்ப நேரமா நின்னுட்டு அழுதுட்டு இருந்தாராம் Mottai Rajendran. மறுநாள் மீண்டும் படப்பிடிப்புக்கு கவலையோட என்ன சொல்வாங்களோ அப்படின்னு பதறிக்கிட்டே வந்தாராம். வழக்கம் போல ஷூட்டிங்க்கு வந்த அஜித் அன்னைக்கு தன்னோட குடும்பத்தினரையும் கூட்டிட்டு வந்திருக்காரு. பரபரப்பா ஷூட்டிங்கும் ஆரம்பமாச்சு. டேக் எடுத்து முடிக்கப்பட்டுச்சான். அஜித்தோட குழந்தைங்க விழுந்து விழுந்து சிரிச்சாங்களாம். நேத்து கவலைப்பட்ட காமெடி நடிகருக்கு இன்னைக்கு பலத்த பாராட்டு. எல்லாரும் சிரிக்க என்னன்னு தெரியாம முழிச்சாரா ராஜேந்திரன். அஜித் அவரை கட்டிப்பிடிச்சு, நேத்து நல்லா நடிச்சீங்க, உங்களை என் பிள்ளைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், நீங்க நடிக்கிறத அவங்களுக்கு நேர்ல காட்டுறதுக்காக தான் மறுபடியும் இந்த காட்சியை டேக் எடுக்க சொன்னேன்னு சொன்னாராம். ரொம்ப மனநிறைவான ராஜேந்திரன் வயிறு குலுங்க சிரிச்சாராம். இதை பார்த்த அஜித்தோட குழந்தைகளும் மகிழ்ச்சி அடைஞ்சாங்களாம். இது போல அஜித் கூட அவரோட படங்கள்ல பணியாற்றிய பலருக்கும் பல விதமான அனுபவங்கள் இருக்குங்க. இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
Cinefield.com. Entertainment is what we do. What we do. What we do.